ஓம் அன்புவேல் போற்றி. ஓம் அற்புதவேல் போற்றி. ஓம் அடக்கும் வேல் போற்றி. ஓம் அசுரராந்தக வேல் போற்றி. ஓம் ஆளும் வேல் போற்றி. ஓம் ஆட்கொள் வேல் போற்றி. ஓம் இனிய வேல் போற்றி. ஓம் இறங்கு வேல் போற்றி. ஓம் இலைவேல் போற்றி. ஓம் இறைவேல் போற்றி. ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி. ஓம் ஈடில்லா வேல் போற்றி. ஓம் உக்கிரவேல் போற்றி. ஓம் உய்க்கும் வேல் போற்றி. ஓம் எழில்வேல் போற்றி. ஓம் எளியவேல் போற்றி. ஓம் எரிவேல் போற்றி. ஓம் எதிர்வேல் போற்றி. ஓம் ஒளிவேல் போற்றி. ஓம் ஒப்பில் வேல் போற்றி. ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி. ஓம் ஓங்கார வேல் போற்றி. ஓம் கதிர்வேல் போற்றி. ஓம் கனகவேல் போற்றி. ஓம் கருணைவேல் போற்றி. ஓம் கந்தவேல் போற்றி. ஓம் கற்பகவேல் போற்றி. ஓம் கம்பீரவேல் போற்றி. ஓம் கூர்வேல் போற்றி.
योनये नमः।
ஓம் வம் சௌமி நவவ சரவ தத்புருஷ கவச மகேஸ்வர துரோபவகாரண.
विशालाक्षाय नमः।
ஓம் வம் சௌமி நவவ சரவ தத்புருஷ கவச மகேஸ்வர துரோபவகாரண.
वीरसेविताय नमः।
ஓம் வம் சௌமி நவவ சரவ தத்புருஷ கவச மகேஸ்வர துரோபவகாரண.
विक्रमोपरिवेशाय नमः।
ஓம் வம் சௌமி நவவ சரவ தத்புருஷ கவச மகேஸ்வர துரோபவகாரண.
वरताय नमः।
ஓம் வம் சௌமி நவவ சரவ தத்புருஷ கவச மகேஸ்வர துரோபவகாரண.
वरप्रदाय नमः।
ஓம் வம் சௌமி நவ சரவ தத்புருஷ கவச மகேஸ்வர துரோபவகாரண.
वर्तमानाय नमः।
ஓம் வம் சௌமி நவவ சரவ தத்புருஷ கவச மகேஸ்வர துரோபவகாரண.
वारीसुधाय नमः।
ஓம் வம் சௌமி நவவ சரவ தத்புருஷ
शिरसे विட்டுதுகாரண.
மகாசங்கீத ரசிகாய நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசே விட்டுதுகாரண.
மதுசூதனாய நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசே விட்டுதுகாரண.
மதுசூதனாய நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசே விட்டுதுகாரண.
மகாசக்தயே நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசே விட்டுதுகாரண.
மகாசக்திதராய நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசே விட்டுதுகாரண.
மகாபுருஷாய நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசே விட்டுதுகாரண.
மகாவித்யாய நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம் ரவணபவச வாமதேவ சிரசே விட்டுதுகாரண.
மகாருத்ராய நமக.
ஓம் மம் சௌம் க்ளீம்.